வாழ்க வளமுடன். அன்பர்களே, மெக்கானிக் தொழில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கு? யார் அதுல நல்ல விதமான முயற்சியில வருவாங்க, யார் அதுல வந்து பாதிக்கப்படுவாங்க, தொழில் தெரிஞ்சும் தொழில்ல வெற்றி பெற்று சிறப்பு பெற முடியாதது யார் அப்படிங்கிறது. மெக்கானிக்குங்கிறது வந்து நம்ம two wheeler, four wheeler, machineries எல்லா மெக்கானிக்கும் இதுல எடுத்துக்கிறோம். அப்போ இந்த மெக்கானிக் அமைப்புல நமக்கு எந்த ராசிக்கு எந்த அமைப்பு, மெக்கானிக்னா நமக்கு பொதுவா வலுவா இருக்க வேண்டியது சனி. சனி பகவான் வலுவா இருக்கணும். ஒரு மெக்கானிக்கு சனி பகவான் வலுவா இருக்கணும். அந்த மிஷினரியுடைய உதிரி பாகங்களுக்கு கேது பகவானும் சனி பகவானும், கேது பகவான் துணையும் வேணும், சனி பகவான் வலு வேணும். அப்போ இந்த சனி பகவான் வலுவாக இருக்கும் பொழுது மாந்தியுடைய பார்வை இல்ல மாந்தியை சனி பகவான் பார்ப்பதும் மூணு ஏழு பத்துல வரணும். சனி பகவான் மாந்தியை பார்க்கணும், மூணு ஏழு பத்தா வரணும். அப்போ அப்படி வரும்போது அந்த அமைப்புல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த மெக்கானிக் ஃபீல்டு அப்படிங்கிறதுல வந்து வெற்றி அடைகிறாங்க, மெக்கானிக் ஃபீல்டுல வெற்றி அடைகிறாங்க. அப்போ இந்த கட்ட அமைப்புல பார்த்தீங்கன்னா சனி கேது, சனி சுக்கிரன், சனி புதன், செவ்வாய் சனி, ராகு சனி, சனி குரு, சனி மாந்தி, சூரியன் சனி, சந்திரன் சனி, ராகு மாந்தி, குரு கேது, புதன் சுக்கிரன். அப்போ இந்த பன்னெண்டு கட்டத்திலையும் ஒரு மாடலுக்காக கிரகங்களை வந்து இதுல லாக் பண்ணி நிறுத்தியிருக்கேன். உங்களுக்கு தெரியறதுக்காக எல்லா கட்டத்திலையும் சனி பவரா இருக்கணும். அப்போ பாத்தீங்கன்னா மீன மீனத்துல மட்டும் புதன் சுக்கிரனை போட்டிருப்பேன். புதன் சுக்கிரன் சேர்க்கை இருந்து அங்க சனி குருவோட பார்வை வந்தா அவங்க வந்து அந்த மெக்கானிக் தொழில் அப்படிங்கிற அமைப்புல வெற்றி பெற முடியாது. ஏன்னு கேட்டா புதன் சுக்கிரன்கிறது வேற பரிணாமத்துக்கு கொண்டு போயிடும். அப்ப அவங்க அந்த தொழிலை படிச்சிருந்தாலும் அந்த தொழிலுக்கு உண்டான அனுபவத்துல இருந்தாலும் முன்னேற்றம் இல்லாத சூழ்நிலையில இருப்பாங்க. அதாவது இந்த கன்னியில் குரு இருந்து இங்க புதன் சுக்கிரன் இருந்தாலும், சனி இருந்து புதன் சுக்கிரன் இருந்தாலும், இல்ல அதே ஆப்போசிட்ல இங்க புதன் சுக்கிரன் இங்க குரு சனி இருந்தாலும், சனி இருந்தாலும், ராகுவோ கேதுவோ இருந்து பார்த்தாலும் அவங்களுக்கு அந்த மெக்கானிக் தொழிலில் முன்னேற்றம் வராது. அப்போ நம்ம பாத்தீங்கன்னா மாந்தியை வெளியில போட்டிருப்பேன். இங்க செவ்வாய் சனி மாந்தி இருந்து நமக்கு கடகத்தை பார்ப்பாரு. அப்படி கடகத்தை பார்க்கிறப்ப அந்த கடகத்தில் ஒரு மெக்கானிக் இருந்தா அவர் நல்ல முன்னேற்றவாதியா வர்றார், எல்லா சுகங்களையும் அந்த மெக்கானிக் தொழில அனுபவிப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இங்க ராகு சனி இருந்து குரு கேதுவை பார்த்தாலும், அதாவது சிம்மத்துல ராகு சனியா இருந்து சிம்மத்துல இருக்கக்கூடிய சூரியன் இங்க சனி பகவான் இருந்தோ இல்ல குரு கேது இருந்தோ அங்க பார்த்தாலும் அவரும் மெக்கானிக் தொழிலில் நல்ல வருமானத்தை ஈடுகட்டுவார், ஈடு ஈடுகட்டி எடுப்பார். அதே போல இங்க பாத்தீங்கன்னா இன்ட்டு போட்டிருக்கிறது, அதாவது மேச ராசிக்கு மெக்கானிக்கா இருக்கக்கூடிய நபர் கண்டிப்பாலும் முன்னுக்கு வருவார். அவர் வந்து இப்போ ஒரு டூ வீலர் மெக்கானிக்கா இருந்தாலும் சரி, ஃபோர் வீலர் மெக்கானிக்கா இருந்தாலும் சரி, ஒரு கம்பெனியில மெக்கானிக்கா இருந்தாலும் அவருடைய தனிப்பட்ட முறையில இருப்பார். அதாவது செவ்வாய் ரா ராசியான மேச ராசியில் சனி கேது இருந்தாலோ சனி இருந்தாலோ அவர் அந்த உச்ச வீட்டை பார்ப்பார். அங்க நீச்சமா இருந்தாலும் உச்ச வீட்டை பார்ப்பதினால் கீழிருந்து மேலே செல்லும் நிலைமை, அதாவது அடிமட்டத்திலிருந்து உயர்ந்து வரக்கூடிய ஒருவராக இருப்பார் மெக்கானிக் தொழில்ல. அதே போல இந்த இன்ட்டு அதே வந்து நமக்கு இந்த கன்னி ராசி, மீன ராசி, மிதுன ராசி, இந்த மூணு ராசியில மெக்கானிக் அமைப்புல இருக்கிறவங்க ஒரு முன்னேற்றத்துக்கு குறைவான அமைப்புல தான் இருப்பாங்க. அது கம்பெனியில வேலை செஞ்சாலும் சரி, இல்ல தனியா இன்ஜினியரிங் படிச்சு இன்ஜினியரிங் மூலியமா அவங்க வந்து ஒரு மெக்கானிக் இன்ஜினியரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து ஒரு நிலையான ஒரு மனத்துல வந்து ஒரு அனுபவம் அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும். இதுல நம்மளால ஈடுகட்ட முடியலையே, ஈடுகட்ட முடியலையே, சம்பாதிக்க முடியலையே, அளவான ஒரு வளர்ச்சி இல்லையே அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்கும். அதையும் நம்ம சில கிரகங்களோட பார்வையாலும் மாந்தியுடைய இணைவினாலையும் அதையும் சரி பண்ணி எடுக்க முடியும். அப்போ அந்தந்த இடத்துல மாந்தி சேர்ந்தாலும் அந்தந்த இடம் வீக் ஆயிரும். அப்ப அந்த கன்னிக்கு பாத்தீங்கன்னா கன்னியில சனி குரு மாந்தியா இருந்து இங்க புதன் சுக்கிரன் இருந்தாலும் திருமண வாழ்க்கை, உல்லாச வாழ்க்கையில எல்லாத்துலயுமே பிரச்சனை வந்துடும் அந்த மெக்கானிக்கா இருக்கக்கூடியவருக்கு. அதே போல இங்க சனி புதன் மிதுனத்துல சனி புதன் இருந்து தனுசுல சந்திரன் ச சந்திரனுடைய பார்வை பட்டாலும், இல்ல தனுசுல சனி புதன் இருந்து மிதுனத்தில் சந்திரனுடைய பார்வை பட்டாலும் அந்த இடத்துல மாந்தி இருந்தாலும் அவங்களுக்கு அதே மாதிரி திருமண வாழ்க்கை வந்து நிலையா இருக்காது. குழந்தைகளுடைய அமைப்புல சங்கடம் வரும். செலவுகள், அனாவசிய செலவுகள், ஆரோக்கிய செலவுகள் வந்துகிட்டே இருக்கு. அந்த மெக்கானிக் தொழில் பண்ணுனா பண்ணக்கூடிய அந்த தன்மையில அவங்களுக்கு குடும்பம் நடத்த முடியாது. வேற ஏதாவது ஒரு சிந்தனை வந்துகிட்டே இருக்கும். அதே போல ரிஷபத்துல இருந்துட்டு மெக்கானிக், ரிஷபராசிக்காரர் ஒருத்தர் மெக்கானிக் தொழில் பண்றாரு அப்படின்னா அவர் அடிமை தொழிலா போகக்கூடிய அளவுல தான் இருக்கும். அதுல உறுதியான தொழிலா எந்த மெக்கானிக்கா இருந்தாலும், நான் சொல்றது ஒரு company mechanic, machineries mechanic, two wheeler mechanic, four wheeler mechanic, வேற மெக்கானிக் தொழிலா என்னென்ன சொல்றோமோ எல்லா அமைப்புலையும் இருக்கக்கூடிய அமைப்புக்கு இந்த விஷயங்கள். அப்போ இதுல நம்ம கவனமா இருக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா மீனம், மிதுனம், கன்னி, இந்த மூணு ராசி. அதே மாதிரி ரிஷபம், துலாம், ரிஷபம் துலாம், அதே மாதிரி நமக்கு அதாவது மீனம், மிதுனம், கன்னி, துலாம், ரிஷபம், மீனம், ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், இந்த அஞ்சு ராசிக்காரங்க மெக்கானிக் ஃபீல்டில் இருக்கிறவங்களோட அமைப்பை பார்த்தீங்கன்னா குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகளையும் பிரிவுகளையும் சந்தித்து கொண்டே இருப்பார்கள். குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையும் பிரிவினையையும் சந்தித்து கொண்டு இருப்பவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய வருமானம் கடன் என்னும் அமைப்பிலேயே பாதி வருமானம் போகக்கூடிய சூழ்நிலையா இருக்கும். சொந்த வீடு இருந்தா கூட அதை வித்துட்டு வாடகை வீட்டுக்கு வரக்கூடிய அமைப்புல இருக்கு இந்த மெக்கானிக் தொழில். இந்த ராசியில இந்த ஒரு ஜா அதாவது கட்டப்பிடிப்புல சனி மாந்தி சேர்க்கையோ, சனி மாந்தியோட அமைப்பு, ராகு கேது சனி மாந்தி, ராகு கேது மாந்தியை பார்ப்பது, அதே போல மகரத்தில் இருக்கும் மாந்தி ஆஹ் நமக்கு இந்த சனியை பார்ப்பது, கும்பத்தில் இருக்கும் மாந்தி சனியை பார்ப்பது. அப்போ இந்த அமைப்பு அந்த மெக்கானிக் தொழில் செய்பவரின் மனவேதனையை தரும், அதே வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். அப்போ நம்ம ஜாதக பிரகாரம் இந்த மெக்கானிக் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ஜாதக பிரகாரம் மாந்திக்கு ஐந்தாம் பாவகமும் ஒன்பதாம் பாவகமும் நாலாம் பாவகமும், அதாவது மாந்திக்கு ஐந்து. இப்போ நீங்க ஒரு மாடலா மாந்தி வந்து மகரத்துல இருக்காருன்னா மகரத்துக்கு ஐந்து ரிஷபம், ரிஷபத்துக்கு நாலு சிம்மம், சிம்மத்துக்கு ஒன்பது தனுசு, அந்த மாதிரி அஞ்சு, அஞ்சுக்கு நாலு, நாலுக்கு ஒன்பது, இந்த அமைப்புடைய தொடர்புடைய அமைப்பை இயக்கினால் அவர்கள் வெற்றி அடைவார்கள். அவர்களுக்கு அந்த சொந்த தொழிலிலிருந்து லாபம், வீடு, மனை, வாகனம், அவங்களுடைய சுகம் பலிக்கு. ஏன்னா இந்த மகரத்தில் இருக்கிற மாந்தி வந்து நமக்கு இந்த கடகத்தை தான் பார்ப்பாரு. காலச்சக்கரத்துக்கு கடகம் நாலாம் வீடு, மகரத்துக்கு மாந்தி வந்து ஏழுங்கிற கலத்திர வீடு. அப்போ இந்த கலத்திரமும் சுகமும் நமக்கு வேலை செய்யணும்னா அதுக்குண்டான அஞ்சும் நாலும் ஒன்பதும் நமக்கு சரிவர இருக்கணும். அப்போ அந்த அமைப்பை எடுத்து தான் நாம வந்து துல்லியமான ஜாதக அமைப்புல நல்ல ஒரு வெற்றியான சூழ்நிலையை உருவாக்க முடியும். இப்போ நீங்க நல்லா இந்த உங்க ஜாதகத்தையே எடுத்து பார்த்துக்கிட்டீங்கனாலும் இந்த மீனத்தில் ஒரு மெக்கானிக் ஜாதகம் இருக்கு, மிதுனத்தில் ஒரு மெக்கானிக் ஜாதகம் இருக்கு, ரிஷபத்தில் ஒரு மெக்கானிக் ஜாதகம் இருக்கு, கன்னியில ஒரு மெக்கானிக் ஜாதகம் இருக்கு, துலாம்ல ஒரு மெக்கானிக் ஜாதகம் இருக்கு. அப்படின்னா இந்த அமைப்புல இருக்கக்கூடிய எங்களுடைய குடும்பத்திலேயே ஒரு நல்ல முன்னேற்றமான அமைப்பு கம்மியா தான் இருக்கும். வாட்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும். அதாவது மனசுல வந்து வருமானம் வந்தாலும் அந்த வருமானம் தங்காது, செலவுகள் அதிகமா இருக்கும். அப்போ அதுக்குண்டான அதே நான் சொன்னேன், இந்த மாந்திக்கு அஞ்சு, அஞ்சுக்கு நாலு, நாலுக்கு ஒன்பது பலமா இருந்ததுன்னா அவங்க நல்லா இருப்பாங்க. அதுக்கு ஒரு விதி விலக்கு இருக்கு. அதே மாதிரி இந்த விருச்சிகத்துல நமக்கு மெக்கானிக்கா இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னா ரெண்டு விதத்துலயும் இருப்பாங்க. நல்ல வெற்றியான சூழ்நிலையில இருக்கிறவங்களும் இருப்பாங்க, அடிமை தொழிலா போய்கிட்டு இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அப்போ அதே மீதி ராசி, அதே இந்த மேச ராசியில இருக்கிறவங்க எடுத்துட்டீங்கன்னா எப்படி செஞ்சாலும் அவங்க தான் அந்த இடத்துல தலைமையா இருப்பாங்க.
ஒரு முன்னேற்றத்தோட அமைப்பா இருப்பாங்க. சிம்ம ராசியிலையும் சிறப்பா இருப்பாங்க. அந்த சிம்ம ராசியிலையும் சிறப்பா இருப்பாங்க அப்படின்னா அந்த சனி மாந்தி ராகு கேது தொடர்பு எப்படி இருக்கு இந்த மெக்கானிக் தொழிலுக்கு, புதனுடைய புத்தியும் கேதுவுடைய சக்தி எப்படி இருக்கு, அந்த அமைப்பு எல்லாம் நம்ம அந்த ஜாதகத்துல செயல்படுத்தி வெற்றி பெற முடியும். தோல்வியில் இருக்கிறவங்களுக்கு வெற்றியை தர முடியும். வெற்றியில் இருக்கிறவங்களுக்கு நிலையா இருக்கக்கூடிய சூழ்நிலையை அமைச்சுக்க முடியும். அப்போ மெக்கானிக் தொழிலில் வெற்றி தோல்வியும் யாருக்கு அப்படிங்கறத இந்த ஜாதகத்துல நான் சொல்லியிருக்கேன். இந்த அமைப்பு வரவங்க பாருங்க உங்க ஜாதக அமைப்புக்கு. வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னுடன் ஜாதகம் பார்க்க என்னுடைய phone number eight five nine three nine seven zero two one four triple eight three five one five six five six இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷன்ல அலுவலக முகவரி இருக்கு, தொடர்பு கொள்ளலாம். வணக்கம், வாழ்க வளமுடன்.